அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் எமினி ஹவுதிகள் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதல், பதிலுக்கு எமினி ஹவுதிகள் என்ன சொன்னாங்க, ஏன் தாக்குதல் நடத்தினாங்க, அடுத்தடுத்து 3-4 கப்பல் வந்து பெரிய அளவுக்கு சேதப்படுத்தப்பட்டிருக்கிறது, தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது, பெரிய ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை கொஞ்சம் அழுத்தம் திருத்தமாக நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயம் என்று ஏற்படுகிறது. அதற்கான காரணங்கள் நம்ம 2 நாளாக சரியாக பார்க்கல இல்லையா? இன்னும் கொஞ்சம் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். நம்ம வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். பாகிஸ்தானோட பிரச்சனையை பற்றி பெரிய அளவுக்கு நான் Ravikumar RK சேனல்லே போட்டுட்டேன். விவாதங்கள் வேண்டாம், நம்ம நாளைக்கு அதை பற்றி நம்ம பேசிடலாம். ஒன்றே ஒன்று சொல்லணும் அப்படின்னா, ஈரானுடைய பாகிஸ்தானுடைய தற்போதைய பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பெரிய அளவுக்கு ப்ரைஸ் பண்ணியிருக்கிறாரு பாகிஸ்தானுடைய ஒரு அட்டாக்கை. Very good, very good, very good, you done a good job அப்படின்ற அளவுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்கிறாரு. ஆனால் அதே சமயத்தில் ஈரான் வந்து எங்களோட சிஸ்டர் கண்ட்ரி, எங்களோட தங்கச்சி நாடு மாதிரி தான் அது, அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கு மொழிபெயர்த்தேன், கரெக்டாக மேட்சாக தான் இருந்தது. அது எங்களோட தங்கச்சி நாடு மாதிரி தான், அதனால் அவங்கக்கிட்ட பெரிய அளவுக்கு நாங்கள் பகையை வளர்த்தணும், விரோதத்தை வளர்த்தணும் அப்படின்லாம் கிடையாது அப்படின்ற ஒரு வார்த்தையும் அண்டர்லைன் பண்ணிட்டாங்க. ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. நம்ம சொன்ன மாதிரி தான் நடந்திருக்கிறது. நம்ம சொன்ன மாதிரி அப்படின்னா, இந்த பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மி BLA BLF தாக்கல் நடத்தினாங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதை கொஞ்சம் உறுதிப்படுத்துகிற மாதிரி ஒரு சில ட்விஸ்ட் வந்து மாறி இருக்குது. அது என்ன அப்படின்றத நம்ம காலை Ravikumar RK சேனலில் பார்த்துடலாம், போதும். நம்ம மிக முக்கியமாக இஸ்ரேலுடைய தகவலை பார்த்து 2-3 நாள் ஆச்சு. 3 நாளாகவே நான் பார்க்கலன்னு நினைக்கிறேன். அதனால் நம்ம தெளிவாக நீங்கள் பார்த்துடலாம். இஸ்ரேலில் இருக்கக்கூடிய லேபர் பார்ட்டி இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நோ கான்ஃபிடன்ஸ் ஓட்டு, அதாவது நம்பிக்கை இல்லா தீர்மானம் நெதன்யாகு மீது அவர்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஹாஸ்டேஜஸ் பிணைய கைதிகளை திறம்பட அவர் மீட்டு கொண்டு வரல, வேண்டுமென்றே இந்த வாரை வளர்த்திட்டு இருக்கிறாரு. மக்கள் வேறு பெரிய அளவுக்கு அவருக்கு எதிராக போராட்டம் வேறு பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா. போராட்டம் பண்ணக்கூடிய மக்கள் மீது நிறைய கைதுகள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்கிறனால இந்த சந்தர்ப்பத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி இருக்கிறது எதிர்க்கட்சிகள். ஸோ அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர போகிறாங்களா இல்லை என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கான ஒரு லெட்டரை வந்து கொடுத்துட்டாங்க நெதன்யாகு அரசுக்கு மீது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும், அரசியல் மாற்றங்கள் நிகழ்ந்தால் பெரிய அளவுக்கான முடிவுரைகள் எழுதப்படும். காரணம் என்ன, தொடர்ந்து எல்லா நாடுகளும் கேட்கப்படுகிற ஒரு கேள்விகள் என்ன அப்படின்னா, இந்த வாரம் எப்படியாவது நிறுத்துங்க அப்படின்னு சொல்வதற்கு மேபி மாற்றங்கள் வருமான்றதை ஒரு புஸ்டாப் வச்சிடலாம். ஓகேங்களா, ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஹவுதி எமினி ஹவுதிகள் வந்து என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்கானுடைய ஷிப்பு வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. அது கொஞ்சம் காயமடைந்திருப்பதாக இன்று மதியத்துக்கு மேலே ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. இன்று மதியம் அப்படின்னா 17, 18 இது ரெண்டு டேட்டுமே வந்து ஃபுல் அக்காமடேஷன், ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி ரொம்ப பிஸியாகவே இருந்திருக்கிறாங்க. யார்?
அமெரிக்கா தரப்புலையும் சரி, எமினி ஹவுதிகள் தரப்புலையும் சரி ரொம்ப பிஸியாகவே தாக்குதல் மாறி மாறி நடந்திருக்கிறாங்க. அமெரிக்காவுடைய ஷிப்பு ஒன்று ஹேடன் பகுதியில் பாதிப்படைஞ்சிருக்கு, கொஞ்சம் வெடிந்திருக்கிறது, அதாவது டேமேஜ் ஆன மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. அதை தாண்டி ஒரு சில பதிவுகளை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண விரும்புகிறேன். காரணம் என்ன அப்படின்னா, அமெரிக்காவுடைய ஷிப்பு, குறிப்பாக யூகேனுடைய ஷிப் அப்படின்னா எல்லா கப்பல்களுக்கும் கார்கோ ஷிப்புக்கு, வெசல்ஸுக்கு, பயணிகள் ஏற்றி போகிற நிறைய கப்பல்களுக்கு நிறைய பாதுகாப்பு கொடுக்குறாங்களே, எப்படி அவங்களால தாக்கல் நடத்துகிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது அல்லவா? ஸோ அதனால் நம்ம இந்த ஒரு பதிவை பார்த்துடலாம். காரணம் என்ன, 17ஆம் தேதி நடந்த தாக்குதலிருந்து இது ஒரு தொடர்கதையாக இருக்குது. அதுக்கான வீடியோ பதிவுகளை நீங்கள் பார்த்துடுங்க. இது 17ஆம் தேதி ரெட்சி கடல் பகுதியில் நடந்த ஒரு தாக்குதல். நம்ம பொங்கல் கொண்டாட்டத்தில் இருந்ததுனால இது கொஞ்சம் நம்ம கவனிக்க முடியல. ஸோ இன்றைக்கி நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாகவும் பார்த்துடலாம். ஆக்சுவலாக 14ஆம் தேதி இந்த கல்ஃப் ஆஃப் ஏடன் அப்படின்ற ஒரு பகுதியில் 3 கப்பலில் தாக்கல் நடத்துகிறாங்க. 3 கப்பல் அப்படின்னா அந்த கல்ஃப் ஆஃப் ஏடன் சொல்கிறாங்க இல்லையா, இதை நான் ரவுண்ட் பண்ணுறேன் பார்த்தீங்களா, இந்த இடத்துல இங்கே சனாவிலிருந்து ஒரு தாக்குதல் நடத்துகிறாங்க. அதாவது எமினி ஹவுதிகள் ஒன்று வந்து எஸ்எஸ்ஐ இன்வின்சிபிள் அப்படின்ற ஒரு பல்க் கேரியர், பெரிய ஒரு கண்டெய்னர் ஏற்றிட்டு வந்திருக்கிற லாரி. இன்னொன்று வந்து அட்டாக் ஆஃப் ஜென்கோ அப்படின்ற ஒரு கப்பல் வந்து அதே 17ஆம் தேதி இந்த இடத்துல ஒரு தாக்கல் நடத்துகிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதே பகுதியில் இந்தியானுடைய கப்பல் கூட இருந்ததாக சொல்லப்படுகிறது. அது இன்னும் வந்து கன்ஃபார்ம் பண்ணாமல் இருக்காங்க. அப்படியே கொஞ்சம் நம்ம மேலே போனோம் அப்படின்னா சிவிலியன் வெசல்ஸ், இந்த ஜெக்ரோஃபியா அப்படின்ற ஒரு சிவிலியன் வெசல்ஸ் இருக்குது. அந்த இடத்துல ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஸோ 1 2 3 ஆக்சுவலாக இந்த பிளேஸிலிருந்து தாக்கல் நடத்தினது கொஞ்சம் எஸ்கேப் ஆகிட்டு மேலே போயிடுச்சுங்க. இந்த 3 தாக்குதல் இல்லாமல் இன்னும் சர்ப்ரைஸ் தாக்குதலாக ஒரு இந்த இடத்துல ஒன்று நடந்திருக்கிறது. ஸோ இதற்காக தான் இது நடத்தியது 17ஆம் தேதி ஜனவரி 17 2024 நடத்தினாங்களா. இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக தான் அமெரிக்கா வந்து மீண்டும் களம் எடுத்திருக்காங்க. அடுத்த வரைபடத்தில் நம்ம பார்த்துடலாம். 18ஆம் தேதி அதாவது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு ஆக்சுவலாக அமெரிக்கானுடைய நேவி ஷிப்னுடைய கேரியர் ஸ்ட்ரைக் குரூப்ஸ் இந்த இடத்துல இருக்கு பாருங்கள். இதனுடைய ஏரியாவை பாதுகாக்கக்கூடிய பகுதி இருக்குது. நேற்று அமெரிக்காவுடைய F-18 fighter jet என்ன பண்ணியிருக்காங்க, உள்ள நுழைஞ்சு ஒரு தாக்குதல் எடுத்திருக்காங்க. இந்த தாக்குதல் குறிப்பாக 8லிருந்து 13 பகுதிகள் என்று சொல்லப்படுகிறது. இதில் நான் ரவுண்ட் பண்ணுறேன் பாருங்கள். இங்கே 1, இந்த இடத்துல ஒரு 2 பகுதிகள் இருக்குது, இங்கே ஒரு 2, இங்கே தான் அவங்களுடைய பேஸ்டு ஏர்போர்ட் இருக்குது. இந்த இடத்துல வந்து டமாலர் கொரான் இருக்குல்ல, அந்த பகுதியில் ஒன்று, மேலே வந்து சதாத் அப்படின்ற ஒரு பகுதியில் 2 தாக்குதல். ஸோ ஓவராலாக இந்த தாக்குதலை முன்னெடுத்ததற்கான காரணம் என்ன, யூஎஸும் யூகேவும் சேர்ந்து முன்னெடுக்கிறாங்க. இதில் குறிப்பாக யூஎஸ்னுடைய நேவி ஏர்கிராஃப்ட்டை பயன்படுத்தியிருக்காங்க, யூஎஸ்னுடைய நேவி ஷிப்பு, அதே மாதிரி யூஎஸ் ஆர்மி மேஜராக வந்து இந்த அட்டாக்கிங்கில் எடுத்திருக்காங்க. இது பின்புலமாக வந்து யூகே இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த தாக்குதல் 17ஆம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு இன்று காலையில் பதிலடி கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த அதிகாலையில் இது இல்லாமல் இந்த தாக்குதல் தொடரும் என்று சொல்லப்படுகிறது. ஸோ இதுக்கப்புறம் எடுக்கப்படுகிற எமினி ஹவுதிகளோட ஸ்டேட்மெண்ட்டு தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அவங்க என்ன சொன்னாங்கன்றதையும் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். இரண்டு தரப்புலையும் நடத்தப்பட்ட தாக்குதல், அவங்க இந்த 3 கப்பல் குறிப்பின்று மதியத்துக்கு மேலே சர்க்குலேட் ஆகிட்டு இருக்க ஒரு இந்திய கப்பல் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நான் உறுதிப்படுத்திய தகவல் இல்லை, ஒரு சில ஊடகங்கள் எழுதியிருக்காங்க. ஸோ அதனால் அதை நான் உறுதிப்படுத்துகிற மாதிரி உங்ககிட்ட சொல்ல விரும்பலை நான். ஆனால் எமினி ஹவுதிகள் சார்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சில சேனலில் வந்து இல்லை இல்லை நிச்சயமாக நாங்கள் அவங்களுடைய நேவல் ஃபோர்ஸினுடைய கேரியரை ஒரு தாக்கல் நடத்தி சேதாரம் அடைந்து விட்டோம், அவங்க கொஞ்சம் மூடி மறைக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து எமினி ஹவுதிகள் சார்பாக சொல்கிறாங்க. அதே போல் ரொம்ப உறுதியான நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. எந்த காரணத்தை கொண்டும் நாங்கள் பின்வாங்கலாம் மாட்டோம், நீங்கள் தாக்கல் நடத்திட்டீங்களே அதுக்கான பிறவி பலன் நீங்கள் அடைஞ்சு தான் ஆகணுன்ற மாதிரி எமினி ஹவுதிகள் தொடர்ந்து அமெரிக்கா, யூகே எல்லாத்தையும் மிரட்டிகிட்டே தான் இருக்காங்க. அதோடு சேர்ந்து டென்மார்க் என்ன பண்ணிட்டாங்க, ஹலோ நாங்களும் வந்து ஜாயின் பண்ணுறோம் இந்த ரெட் சீ கடல் பகுதியில்னு சொல்லிட்டு தனக்கு சொந்தமான போர் கப்பல்களை தொடர்ந்து அனுப்பி கொண்டிருக்கிறது டென்மார்க். ஸோ டென்மார்க்கு உள்ளே வந்து நுழைந்திருக்கிறது. ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட்டு பாருங்கள். இன்று காலையிலிருந்து மதியத்துக்குள்ளே ஒரு கப்பல் கடந்து போயிட்டுருக்கு, இந்தோனேஷியானுடைய கப்பல். எதுவுமே பண்ணல, அப்படியே ஜாலியாக சிரித்து பேச்சு ஸ்டார்ட்டாக வச்சுட்டு போகிறாங்கன்னா பாருங்களேன் அந்த பகுதியில். என்ன காரணம் அப்படின்னா, இந்தோனேஷியா வந்து சமீபத்தில் கூட South Africa ICJ international court of ஜஸ்டிஸில் தீர்மானத்தை தாக்கல் பண்ணி ஒரு பெரிய அளவுக்கு விவாதங்கள் நடந்தது இல்லையா? அதற்கு குறிப்பாக இஸ்ரேல் இனப்படுகொலை செய்தது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு இந்தோனேசியா பெரிய அளவுக்கு ஆதரவு தெரிவித்தது அல்லவா? அதனால் நீங்கள் போயிட்டு வாங்க, ஜம் ஜம்னு போயிட்டு வாங்க. இப்போ என்ன எமினி ஹவுதிகளோட ஸ்டேட்மெண்ட் அப்படின்னா, எங்களோட எனிமி லிஸ்ட்டில் US, UK, அங்கே அதெல்லாம் நெதர்லாண்ட், இந்த எங்கள் மீது தாக்குதலுக்கு இணைந்தப்பட்ட நாடுகள் எல்லாமே அந்த லிஸ்ட்டில் சேர்த்துறோம். எங்களுக்கு ஆதரவான நாடுகள், குறிப்பாக இஸ்ரேலுக்கு எதிரியான நாடுகள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஜம் ஜம்முன்னு போகலான்ட்டாங்க. ஏற்கனவே சீனா வந்து ஜம் ஜம்னு போயிட்டுருக்குறாங்க. இப்போ இந்தோனேஷியாவுடைய கப்பல் கூட ஒன்றுமே இல்லை, அப்படியே டாட்டா வச்சுட்டு போயிட்டே தாங்கிறாங்க. பட் எகிப்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, எப்பா எங்களுக்கு பெரிய லாஸு, குறிப்பாக எங்கள் பகுதியிலையும் கப்பல் வராமல் நாங்கள் டேரிஃப்னால் வரியில் எதுவுமே வாங்க முடியாமல் இருக்கிறோம், அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சுருங்க. அப்படின்னா இந்த பிரச்சனை தீர்வதற்கான காரணங்கள் என்ன அப்படி ஒன்றே ஒன்று அப்படின்னா, இஸ்ரேல் வார் நிறுத்தத்தை, போர் நிறுத்தத்தை அனௌன்ஸ் பண்ணால் மட்டும்தான் இது வந்து அமைதி பெறும். அப்படி இல்லைன்னா அமெரிக்கா என்ன சொன்னாலும் இது என்ன நடந்தாலும் அமைதி ஏற்படுவதற்கோ இல்லை தாக்கல் நடத்தாமல் இருப்பதற்கான வாய்ப்புகளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகையினுடைய செய்தி தொடர்பாளர் ஜான் கிர்பி இருக்கிறார்ல, அவர் கூட என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எங்களுக்கு எதிரி வந்து ஹவுதிகள் மீது தாக்கல் நடத்துகிறதோ இல்லை அவர்களை சேதாரத்தை ஏற்படுத்துவதோ அது மாதிரி நோக்கமே எதுவுமே கிடையாது. நாங்கள் அமைதி ஏற்படுத்தணும் தான் நினைக்கிறோம். ஆனால் என்ன பண்ணுறது, பொது கப்பல் போக்குவரத்து பகுதியில் ஒரு 30 தாக்குதலுக்கு மேலே நடத்துகிறாங்க. பொது கப்பல் போக்குவரத்தில் ஒரு குந்தகம் விளை வைக்கிறாங்க. இதனால் உலகளாவிய அளவில் ஒரு தாக்கம் ஏற்படுகிறது. அதுக்கு ரெஸ்பான்சிபிள் கொடுக்க வேண்டியது அமெரிக்காவுடைய கடமை. அதற்காக தான் நாங்கள் தாக்கல் நடத்திட்டு இருக்கோம். இப்போ கூட பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எந்த நேரத்திலையும் ஹவுதிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கிறோம். மீண்டும் ஒரு தடவை அமெரிக்கா தரப்பில் ஒரு கிளியர் மெசேஜ் கொடுக்குறோம். நாங்கள் உங்கள் மீது பர்பஸாக தாக்கல் நடத்துவதற்கான எண்ணங்கள் அல்ல, இதை பேச்சுவார்த்தை மூலம் கூட சுமூகமாக தீர்வு கொண்டு வரலாம், பார்த்து என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி ஜான் கிர்பி அவர்கள் இரண்டாவது தடவை சொல்லியிருக்காங்க. ஏன்னா இன்று காலையில் நடத்தப்பட்ட தாக்குதலில் பெரிய ஒரு எஃபெக்ட், அதாவது எமினி ஹவுதிகள் பெருசாக பயந்துட்டாங்களா அப்படின்னாங்கன்னா இல்லை. ஏன்னா அவங்களுடைய ஆயுதங்கள் இது வரைக்கும் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியல. அதுதான் பெரிய பிரச்சனை. எல்லாமே அண்டர் கிரவுண்டில் வச்சுருக்கிறாங்க. அண்டர் கிரவுண்டில் எந்த பகுதியில் எங்கே வச்சுருக்காங்கன்றது கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அதுக்காக தான் நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவு சொல்லியிருந்தேன். சவுதி அரேபியா 2015லேருந்து 2021 வரைக்கும் பெருசாக ட்ரை பண்ணாங்க, பட் முடியல. திரும்பி தாக்கல் நடத்திட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அமைதிக்கான ஒப்பந்தத்துக்கு வந்தாங்க. 7 வருஷத்துக்கு பக்கம் இந்த வார் நடந்தது. உலக நாடுகளே, அதாவது வெஸ்டர்ன் நாடுகளே ஒன்று சேர்ந்து ஆயுதங்கள் கொடுத்தாங்க எமினி அவதிகளை வீழ்த்துறதுக்கு. ஆனால் பெருசாக நடைபெறலை. அதனால் இந்த தாக்கத்தால் குறிப்பாக இப்போ ஒரு 13 அட்டாக் நடத்தினாங்க. இதனால் என்ன ஒரு விளைவு ஏற்பட்டுச்சுன்னா பெருசாக விளைவுகள் ஏற்படுத்தலை. ஆக்சுவலாக பாருங்கள், உலகம் வந்து ரொம்ப சின்னது அப்படின்னு சொல்லுவாங்க. என்னப்பா இவ்வளோ பேர் உலகத்தை சின்னதுன்னு சொல்கிறீங்கன்னா, ரஷ்யா உக்ரைன் வாரில் வெஸ்டர்ன் நாடுகள் வந்து பொருளாதார தடை விதிக்கிறாங்க ரஷ்யா மீது. அப்போ உடனடியாக இன்னொரு தடையும் கொண்டு வராங்க. எந்த கப்பல்களுமே வந்து ரஷ்யாவுடைய எண்ணெய்களோ மற்றதை ஏற்றிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் மீறி ஏற்றிட்டு போனாங்க அப்படின்னா யார் எங்கேனாலும் தாக்கல் நடத்துவாங்க, நாங்கள் பொறுப்பேற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பயும் ஒரு சில கப்பல்கள் வந்து போச்சு. அப்போ அதில் ரிஸ்க் ஃபேக்டர் அதிகமாக இருக்கிறனால என்ன பண்ணாங்கன்னா, இன்சூரன்ஸ் கம்பெனி இப்போது ஓவராலாக ஒரு கப்பல் வந்து இந்த பக்கம் ஒரு 15-20 நாள் ட்ராவல் பண்ணுது அப்படின்னா அதுக்கு இன்சூரன்ஸ் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா மற்ற டூ வீலர் மற்ற மாதிரிலாம் கிடையாது, கப்பல்லாம் கம்பல்சரி இன்சூரன்ஸ் பண்ணால் தான். ஏன்னா கடல் அலை, மோசமான சூறாவளிகள், நிறைய பிரச்சனை இருக்குது கடல் போக்குவரத்தில். அந்த இன்சூரன்ஸ்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அந்த இன்சூரன்ஸுக்கு மேஜரான கம்பெனி யாருன்னா ஒன்று யூகே, இன்னொன்று வந்து சுவிட்சர்லாந்து. இவங்க தான் மேஜர் ஆஃப் the part இருக்காங்க. அதில் யூகேல இருக்கக்கூடிய கம்பெனி என்ன பண்ணிட்டாங்க, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இல்லை, நாங்கள் வந்து ரஷ்யாவுடைய கப்பலுக்கு மட்டும் நாங்கள் இன்சூரன்ஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் அவங்க ஓன் ரிஸ்க் ஃபேக்டரில் தான் நீங்கள் போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது பெரிய அடி ரஷ்யாவுக்கு. ஏன்னா எந்த ஒரு கப்பலுமே வந்து இன்சூரன்ஸ் செக்யூர் இல்லாமல் இந்த கடைசியிலேருந்து இந்த கடைசிக்கு போகாது, யாராக இருந்தாலும் சரி. ஏன் நான் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன் அப்படின்னா, இன்று இந்த இன்சூரன்ஸ் கம்பெனியெல்லாம் இணைந்து அமெரிக்காவுக்கும் யூகேவுக்கும் அதை சார்ந்த ஒரு சில நாடுகளுக்கும் நாங்கள் இன்சூரன்ஸ் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உலகம் எவ்வளோ சின்னது பற்றியா? இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து அங்கே ரஷ்யாவை பெரிய அளவுக்கு பிளான் பண்ணி அடக்கணும் ஒடுக்கணும்னு நினச்ச இவங்களுக்கு கடைசியில் இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து இவங்களுக்கே ஒரு செக் வச்சாங்க பார்த்தியா? அமெரிக்காவுக்கும் யூகேவுக்கும் அதை சார்ந்த ஒரு சில நாடுகளுக்கு நாங்கள் இன்சூரன்ஸ் கொடுக்க மாட்டோம் என்று ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டாங்க. இந்த ஒரு பேரிடி அப்படின்னா ரெட் சீ கடல் பகுதி மட்டும் இல்லை, மற்ற பகுதியில் போகிறது கூட ஒரு பெரிய டேஞ்சர். இதில் குறிப்பாக ரெட் சீ கடல் பகுதியில் போகிறதுக்கு மட்டும்தான் நாங்கள் இன்சூரன்ஸ் செக்யூரிட்டி கொடுக்க மாட்டோம்னு இப்போதைய நிலைமைக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ஒரு நிகழ்வு யாரால் ஏற்படுத்தப்பட்ட தடை, பட் அவங்களுக்கே ரிட்டர்ன் வந்திருக்கு அப்படின்ற ஒரு தகவலை சொல்வதற்காக தான் நான் இவ்வளோ டெப்த்தாக நான் உங்ககிட்ட இறங்கி சொன்னேன் நான். ஸோ இது எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கலாம். எமினி ஹவுதிகள் சார்பாக கடுமையான கண்டனம் தெரிவித்திருக்கிறது அமெரிக்காவுக்கு. யாரை பார்த்து நீங்கள் டெரரிஸ்ட் அப்படின்ற ஒரு முத்திரையை வந்து குத்துறீங்க, அதை ஒருபோதும் ஏற்றுக்க மாட்டார். நீங்கள் பாட்டு மனம் போக்கில் நீங்கள் சொல்லிட்டோம்னா அதை நாங்கள் ஏற்றுக்குவோமா என்ன, நாங்கள் அதை ஒருபோதும் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே லெபனானில் இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லா வந்து டெரரிஸ்ட் கொடுத்து சொல்லிட்டாங்க. ஹமாஸுக்கு வந்து இன்னைக்கு காலையிலே சொல்லிட்டாங்க, எந்த நாடு எங்கே போனாலும் அதுக்கப்புறம் விசா கொடுக்காதீங்க, முழுமையாக தடை விதிக்கப்படுகிற நாடு அப்படின்ற அளவுக்கு வந்து எல்லா நாடுகளுக்கும் வார்னிங் கொடுத்தாங்க. இப்போ மூன்றாவது என்னென்னா எமினி ஹவுதிகள். ஸோ அதை சார்ந்து இருக்கக்கூடிய மூன்றாவது நாடு டெரரிஸ்ட் அப்படின்ற ஒரு முத்திரை குத்திட்டாங்க. இதுக்கப்புறம் பொருளாதார தடைகள் நிறைய போடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது ஹவுதிகள் வந்து ஏற்றுக்கல. ஒரு சில நாடுகள் வந்து ஈரான் போன்ற நாடுகள் வந்து கடுமையான வந்து கண்டனமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. சரி, இந்த வார் நிறுத்துவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. பேஷ் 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 பலே வாய்ப்புகள் இருக்குது. காரணம் என்ன தெரியுமா? இன்றைக்கி யூரோப் யூனியனில் காசா வார் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த தீர்மானத்தில் மெஜாரிட்டி ஆஃப் மெம்பர் வந்து ஆம் நாங்கள் ஒற்றுக்கொள்கிறோம் என்று ஓட்டெடுப்பு நடத்தியிருக்காங்க. அந்த ஓட்டெடுப்பு நீங்களே பார்த்தீங்கன்னா எகைன்ஸ்டாக இரண்டே இரண்டு நாடுகள் தான். ஒன்று ஆஸ்திரியா, இன்னொன்று வந்து செக் ரிப்பப்ளிக். இல்லை இல்லை இந்த வார் நடந்தே தீரணும், இப்போத்தி கொண்டு வரக்கூடாதுன்னு இருக்காங்க. ஆனால் ஆப்ஷன்னா இல்லைப்பா எங்களுக்கு நான் எப்படி சொல்கிறேன்னு தெரியல, அதனால் கொஞ்சம் வெளியே போயிடுறேங்க அப்படின்னு வெளியே போனவங்க இருக்காங்க பார்த்தியா. அவங்க Germany, Hungary, Italy, Lithuania, Netherlands, Romania, Slovakia, Sweden. So major of the நாடு வந்து கொஞ்சம் ஆப்சண்ட் ஆகிட்டாங்களா. ஃபார் அப்படின்னா ஆமாம் என்று ஓட்டு போட்டவர்கள் Belgium, Bulgaria, Croatia, Cyprus, Denmark, Estonia, Finland, France, Greece, Ireland, Latvia, Luxembourg, Malta, Poland, Portugal, Slovenia, Spain. இதில் பிரான்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. பிரான்ஸ் இதுவரை அந்த ரெட் சீ கடல் பகுதி தாக்குதலுக்கு இன்னுமே அவங்க பெரிய அளவு ஒத்துழைப்பு கொடுக்கல. ஸோ அதனால் இந்த வார் நிறுத்தத்தை உடனடியாக கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் காசாவுக்குள்ளே நம்ம நுழைஞ்சோம் அப்படின்னா காசாவுக்குள்ளே ஒரு பெரிய மேஜர் ட்விஸ்ட் ஏற்பட்டிருக்கிறது. ஆக்சுவலாக இரண்டு வரைபடங்கள்லையும் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரே விதமான கான்செப்ட் சொல்கிறாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த நார்த்தன் பகுதி ஃபுல்லாகவே எங்களோட கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சுன்னு சொல்லப்பட்ட இஸ்ரேல் இன்று அந்த இடத்துல ஒரு பெரிய சண்டை நடந்திருக்கிறது. அதுக்கான வரைபடத்தை கூட பாருங்கள் நீங்கள். இன்று காலையில் ஒரு மெடிக்கல் மிராக்கல் மாதிரி என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஆக்சுவலாக இந்த வரைபடத்தில் நான் ஒரு வட்ட போகிறோம்ல, இந்த பகுதியில் ஒரு எல்லோ கலர் இருக்குது பார்த்தீங்களா. இந்த எல்லோ கலருக்கு இந்த பக்கம் காசானுடைய பகுதி இருக்குது. காசானா இது முழுமையாக இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் இருந்தாலும் இங்கே ஒரு பகுதி, நான் பச்சை கலர் இருக்கு இல்லையா, இந்த பகுதியில் ஒரு தாக்குதல் நடந்திருக்கிறது. இந்த தாக்குதல் குறிப்பாக தனது கட்டுப்பாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எப்படி இது நடந்தது அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அப்போ இந்த இடத்துல எங்கேயோ மிஸ் பண்ணிட்டாங்க, அப்போ ஊடுருவிட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி. ஒருவேளை கடல் வழியாக உள்ளே வந்து இந்த இடத்துல நுழைஞ்சிருப்பாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இன்னும் இந்த சந்தேகத்துக்குரிய பகுதியை இந்த கலரில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக இது வெளியிட்டது யாருன்னா சவுத் ஃப்ரண்ட் ப்ரெஸ் அப்படின்ற ஒரு சேனல் வந்து வெளியிட்டிருக்காங்க. நான் முன்ன காட்டினது வார் மானிட்டர் அப்படின்ற ஒரு சேனல். அதுக்கு இதுக்கு நிறைய கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்கிறது. ஸோ ஜனவரி 17ஆம் தேதி நேற்று இங்கே பாருங்கள், நான் இந்த இடத்துல சொல்கிறேன் நான், பாலஸ்தீனம் அண்ட் இஸ்ரேல் ஃபோர்ஸஸ் கண்டினியூ நசரத் அப்படின்ற ஒரு பகுதியில் ஒரு கிளாஸஸ். அதுக்கு கீழேயும் பாருங்கள், இஸ்ரேலினுடைய ஃபோர்ஸஸ் அல் புஜ்ரத் அப்படின்ற ஒரு பகுதியில் ஒரு தாக்குதல், அதுக்கு கீழேயும் ஒரு தாக்குதல். இந்த இடத்துல 6 மெர்காவா டேங்கை இழந்திருப்பதாக, அதாவது நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது டோட்டலாக 2. அப்புறம் கான்யூனிஸ் பகுதி பாருங்கள், இந்த கான்யூனிஸ் பகுதியில் இஸ்ரேலினுடைய ஃபோர்ஸஸ் கொஞ்சம் அதிகமான அளவுக்கான தாக்குதல் இருந்தாலும் எதிர்த்தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு இணையான இன்னொரு வரைபடத்துலையும் அதுதான் வந்து மேட்ச் பண்ணியிருக்காங்க. ரேபர் வெளியிடுற வரைபடங்களும் தான் சொல்லுது. ஸோ இந்த இடத்துல எப்படி இன்ஃபில்ட்ரேட் ஆனாங்க? நார்மலாக ஈராக் சிரியாவுக்குள்ளார ஈரான் தாக்கல் நடத்துகிறாங்க, துருக்கி தாக்கல் நடத்துகிறாங்க, அமெரிக்கா தாக்கல் நடத்துகிறாங்க. அப்புறம் இன்னொரு நாடை விட்டுட்டுனே, அமெரிக்கா, ஈரான், ரஷ்யா தாக்கல் நடத்துகிறாங்க உள்ள. சரி, இப்போ இன்னொரு நாடு என்னென்னா ஜோர்டன். ஜோர்டன் வந்து இன்றைக்கி சிரியாவுக்குள்ளார ஒரு சில பகுதிகள் தாக்கல் நடத்தியிருக்காங்க, குறிப்பாக ஈரான் பார்டர் ஓரமாக. ஜோர்டன் என்ன சொல்லிட்டாங்கன்னா 11 பேர் இறந்து போயிருக்காங்க. 11 பேர் இறந்து போனது காரணம் இல்லீகலாக ட்ரக்கை இந்த பக்கத்து அந்த பக்கம் கொண்டு வர ட்ரை பண்ணாங்க, அதற்கு நாங்கள் மேஜராக இந்த தாக்கல் நடத்தணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பட் 2023 அக்கேஷனலாக ரெண்டே ரெண்டு இன்சிடென்ட் மட்டும் தான் நடந்தது. ஆனால் இப்போ திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக இந்த ஒரு தாக்கல் சமீப காலமாக ஜோர்டன் வந்து ஒரு சில நிகழ்வுகளை, அதாவது ஈரானிலிருந்து ஆயுதங்களை ஹெஸ்புல்லாவை கொண்டு போனாங்க அப்படின்னாங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் தடுக்கிறாங்க. பட் அதே அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஜோர்டனும் உள்ள நுழைஞ்சிருக்கிறாங்க. ஆக மொத்தம் எல்லாருமே தனது தாக்குதலை செக் பண்ணிக்கிற இடம் எதுரா அப்படின்னா, செக் பண்ணிக்கிற இடம் எது அப்படின்னா அது வந்து ஈராக்கும் அது சிரியாவும் தான் இருக்குன்றதுல எந்த மாற்று கருத்துமே இல்லைங்க. மெக்டொனால்டு நிறுவனம் தொடர்ந்து பெரிய நஷ்டத்தை ஈட்டி கொண்டிருக்கிறது. காரணம், இஸ்ரேலுக்கு ஃப்ரீ ஃபுட்டு கொடுத்ததுனால இந்த நிறுவனத்தின் மீது அரபு நாடுகள், பாலஸ்தீனுக்கு ஆதரவு பெற்ற ஒரு சில நாடுகள் தொடர்ந்து தடை விதிச்சதுனால, தடைனா நாங்கள் சாப்பிட மாட்டோம், பாய்கட் மெக்டொனால்டுன்னு போட்டதுனால இன்று ஒரு அறிக்கையை கொடுத்துட்டாங்க. ஐயா, நாங்கள் இஸ்ரேலுக்கு வந்து அவங்களோட கூட்டு நிறுவனமோ நாங்களாம் கிடையாது, இஸ்ரேலு கூட டையப் வச்சு அங்கே சும்மா நிறுவற ஒரு ஹோட்டல் நிறுவனம் தான் அது மெக்டொனால்டுறது. ஸோ ஒட்டுமொத்தமாக எங்களை இஸ்ரேல் முத்திரை கொடுத்துடாதீங்க, நாங்கள் வார் நிறுத்தத்தை வந்து ஆதரிக்கிறோம் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து இன்றைக்கி மெக்டொனால்டு நிறுவனம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஃபைனலாக காசானுடைய இஷ்யூவை நம்ம பார்க்கும்போது கான்யூனிஸ் பகுதியில் இன்று இஸ்ரேலுக்கு இழப்புகள் ஏற்பட்டிருப்பதாக ஹமாஸ் தரப்பில் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 30 IDF இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் ஒரே நாளில் இழந்திருக்கிறாங்க. எங்களுடைய ஒரு ஹவுஸ் மாதிரி இருந்திருக்கு, உள்ளே போய் சர்ச் பண்ணும்போது நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கிறோம், அதனால் இழந்திருக்கிறாங்கன்ற ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்கிறாங்க ஹமாஸ் தரப்புலேருந்து. இன்னும் IDF வந்து உறுதிப்படுத்தலைங்க. அப்படியே கொஞ்சம் தள்ளி நம்ம உக்ரைன்கிட்ட போயிடலாமா? கொஞ்சம் பஸ்ஸை பிடிச்சி போயிட்டாங்க, பார்த்துட்டு வந்துடலாம் என்னான்ட்டு. காரணம் என்ன, ஃப்ரான்ஸ் வந்து இன்றைக்கி அடிஷ்னலாக 50 AASM hammer guided aerial bomb, இது ஒன்றும் வெயிட் பார்த்திங்க அப்படின்னா 225, 250, 500, 1000 கிலோ வரைக்கும் இருக்கும். 60 கிலோமீட்டரில் தொலைவில் தாக்கல் நடத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அடிஷ்னலாக நாங்கள் கொடுக்குறேன்ட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ தான் UK போயிட்டு அங்கே உங்களோட செக்யூரிட்டி கேரண்டி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ரிஷி சுனாக் அவர்கள் உக்ரைனில் போயிட்டு ஒரு கையெழுத்து போட்டாங்கல்ல, அது எங்கள் மனதளவில் பெரிய தாக்கம் ஏற்பட்டிருக்கிறது. நாங்கள் மட்டும் ஏன் நாங்கள் உதவி செய்யக்கூடாதான் நான் உக்ரைனுக்கு என்று நாங்களும் உதவி செய்கிறோம். வர பிப்ரவரி மாதம் பார்த்துட்டோம், நல்ல நாள்லாம் கரெக்டாக இருக்குது. அதனால் ஃப்ரான்ஸ் போயிட்டு அங்கே ஒரு செக்யூரிட்டிக்கான அக்ரிமெண்ட்டை கொடுக்குறாங்க. செக்யூரிட்டிக்கான அக்ரிமெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னாங்கன்னா ஆயுதங்கள் தயாரிக்கிற கம்பெனி அங்கே உருவாக்க போகிறாங்க, அவங்க ப்ரொடக்ஷன்லேயே இது பண்ண போகிறாங்க, இவங்க கம்பெனி அங்கே லாபம் அடைய போகிறாங்க. அவ்வளோதான், பெரிய விஷயங்கள்லாம் இருக்காது. ஸோ பார்க்கலாம். ஃப்ரான்ஸ் வந்து பிப்ரவரி மாதம் போகிறாங்க, செக்யூரிட்டி கேரண்டி கொடுக்குறாங்க. கியூக்குள்ளார என்ன நடக்குது அப்படின்றதான் பார்த்துடலாம். நேற்று காலிங்கிரேட் பகுதி இருக்கு இல்லையா, காலிங்கிரேட் பகுதிக்குள்ளார GPS signal off பண்ணுறது ஆன் பண்ணுறது ஒரு சில செயல்களை வந்து செக் பண்ணிக்கிறாங்க ரஷ்யா. அதாவது பாலிஸ்டிக் கடல் பகுதியில் வந்து, சாரி பால்டிக் கடல் பகுதியில், இந்த பால்டிக் கடல் பகுதியில் அப்படி செக் பண்ணும்போது பெரும்பாலும் போலந்தில் GPS signal வந்து நிறைய ஆஃப் ஆயிடுச்சான். ஓஹோ, அங்கே அதாவது சுவால்கி காரிடர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சுவால்கி காரிடரில் இருக்கக்கூடிய நிறைய போலந்துடைய ஜிபிஎஸ்ஸை மொத்தமாக ஆஃப் பண்ணி வச்சிட்டாங்கன்னா, ஆஹா இது ரஷ்யாவின் திட்டமிட்ட சதி அப்படின்ற மாதிரிலாம் ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருந்தாங்க. பாரு, யாருக்கு ஜெர்மனியுடைய ஓப் ஷால்ஸ் இருக்கிறார்ல, அவருக்கு வந்த சோதனையை பற்றியா ஒரு 2 வாரம் இருக்குமா அவர் ஒரு வசனம் சொன்னார்ல, எல்லா நாடுகளும் ஆயுதங்களை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பெருசாக ஆசை வார்த்தை சொல்லி டைலாக் மட்டும் டிவி முன்னாடி பெருசாக வந்துட்டு அப்புறம் ஒன்றுமே இல்லாமல் போயிடுறாங்க. இப்போ ஜெயிக்கிற அரசியல்வாதிங்க கொடுக்குற வாக்குறுதி மாதிரி ஆகிப்போச்சுன்ற மாதிரிலாம் வந்து ஒரு சொல்லியிருந்தாங்களே. அதனால் நாங்கள்லாம் கொடுக்குறோம்பா, ஜெர்மனிலாம் நிறையா நாங்கள் கொடுக்குறத சொல்கிறது, அதாவது என்னென்னா சொல்கிறதையும் செய்வோம், சொல்லாதையும் செய்வோம் அப்படின்ற அளவுக்கு வந்து கம்பேர் பண்ணக்கூடாது அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருந்தார். சரி, ஓகே. அப்படின்னா இப்போ என்ன பண்ணால் ஓட்டெடுப்பு நடத்தினாங்க. இந்த ஓட்டெடுப்பில் நம்ம ஆயுதங்களை தொடர்ந்து டவுரஸ் க்ரூஸ் மிசைல்ஸ் இருக்கு இல்லையா, அது கொடுக்கலான்னு நடத்தின ஓட்டெடுப்பில் 485 ஓட்டு வந்து எகைன்ஸ்டாக இல்லை இல்லை கொடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. அப்போ அவருக்கு ஆதரவாக ஓட்டு போட்ட எம்பிக்கள் எத்தனை, ஒன்லி 178 பேர் தான். அப்போ 3 பேர் ஆப்சைடு. இப்போ நீங்களே ஒட்டுமொத்த தீர்மானம் இல்லாமல் இப்போ உங்களால் அனுப்ப முடியலையே, இப்போ நீங்களே அந்த லிஸ்ட்டு தானே, அப்போ நீங்கள் அந்த டைலாக்கை சொல்லலாமா?
எல்லா நாடுகளும் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்காம ஏமாத்துறாங்க, நாங்கள் அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு நல்லவங்க மாதிரி பேர் வாங்கி இப்போ என்ன ஆயிடுச்சுங்க, வந்துட்டீங்களா இல்லையா? அதான் சொல்கிறதையும் செய்வோம் சொல்லாதையும் செய்வோம்னு சொல்லக்கூடாது. ஜெர்மனி நான் சொல்கிறேன் நான், குறிப்பாக ஓல் ஷால்ஸ் அவர்களை நான் சொல்கிறேன் நான். முடிஞ்சதுக்கப்புறம் வேணால் நீங்கள் சொல்லிக்கோங்க. சரி, நார்த்து கொரியானுடைய டீல் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆக்சுவலாக அவங்க ரெண்டு பேரும் யார், நார்த் கொரியாவும் ரஷ்யாவும் குசு குசுன்னு பேசிக்கிறாங்க, இன்னும் டீலை பற்றி வெளியே சொல்லவே இல்லை. ஆனால் மற்ற அமெரிக்கா ஊடகங்களோ இல்லை மற்றவங்களோ அல்ஜசீரா கூட உறுதிப்படுத்தியிருக்காங்க. என்னென்னா, இல்லை அவங்க என்ன தெரியுமா பேசிக்கிட்டாங்க, என்ன தெரியுமா டீல் ஏற்படுத்தினாங்க, அதாவது North Korea 1 million round of ammunition வந்து யார் கொடுக்குறாங்க, ரஷ்யா கொடுக்குறாங்க. ரஷ்யா பதிலுக்கு என்ன அப்படின்னா, மேலே வான் பரப்பில் ஸ்பேஸ் அண்டு சேட்டலைட் டெக்னாலஜி இருக்கு இல்லையா, ஸ்பேஸ் அண்ட் சேட்டலைட் டெக்னாலஜி கொஞ்சம் அட்வான்ஸாக அவங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறன்ற அளவுக்கு வந்து ஊடகங்கள் சொல்கிறாங்கப்பா. இன்னும் ரஷ்யாவுடைய ஊடகங்கள் எதுவும் உறுதிப்படுத்தவே இல்லை. காஜா கலாஸ் எஸ்டோனியானுடைய பிரைம் மினிஸ்டர் இருக்கிறாங்கல்ல, ஜோசப் போரல் அவர்கள் வந்து ஃபாரின் பாலிசியிலோட தலைவராக இருக்கிறாரு. அவர் வந்து இப்போ யூரோப்பியன் டெவலப்மெண்ட், அதாவது பார்லிமெண்ட்ரி எலெக்ஷனுக்காக அவர் வெளியேறாரு. மேபி அந்த பதவியை இவருக்கு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. உக்ரைன் பெரிய அளவுக்கு பெருமை கொண்டாட்டி கொண்டு இருக்கிறது. வேர்ல்டுலே top 3 producer of military drone அப்படின்னா அது நாங்கள் தான், எங்கள் பார்ட்னர்கள் அந்த அளவுக்கு வந்து இங்கேயே தயாரிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதான் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோமே, யூகே, அமெரிக்கா, இப்போ ஃப்ரான்ஸுமே வந்து செக்யூரிட்டிக்கான கேரண்டியில் அங்கேயே போய் தயாரிக்க போகிறன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.